ஹலோ மக்களே! எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? என்னப்பா இன்னைக்கு என்ன பண்ண போற? ஒரே புகை மூட்டமா இருக்கு. என்னன்னு சொல்லு அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம புதுசா அடுப்பு போட்டிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அடுப்பு வந்து இன்னும் காயவே இல்லைங்க. அது ஏன்பா காயல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே மழையா இருக்கு. எப்படி காயும்? அது காயிற வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம மொழுகி தான் ஆகணும் அப்படின்ட்டு நானும் மாத்தி மாத்தி 2 அடுப்புலையும் தீ பத்த வச்சு அடுப்பை காய வச்சுக்கிட்டே இருக்கேங்க. அது கூடவே நம்மளுடைய வேலைகளும் நடந்துட்டுருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கிறதுக்கு தண்ணி காய வச்சுட்ருக்கேங்க. நம்ம பெலாக்கா வெட்டின கத்தியில வந்து ரொம்ப பெலா பாலா இருந்துச்சு. அதை அந்த விறகடுப்புல அந்த தீயில கொஞ்சம் நேரம் காமிச்சு அப்படியே எடுத்து தொடச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பள பள பளன்னு சூப்பராக கத்தி ரெடி ஆயிரும். இது என்னப்பா கையில் என்னமோ பால் வச்சு விளாண்டுட்டு இருக்க அப்படின்னு பார்க்குறீங்களா? என் ஃப்ரெண்டு கொடுத்த ஊறுகாய் போடுற காய்ங்க. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? நார்த்தங்காயா? எலுமிச்சங்காயா? என்னன்னு நீங்களும் சொல்லுங்க. இது வந்து சூப்பராக இருக்குங்க. குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும், ஊறுகாய் போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் என்னப்பான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இயற்கையை பார்த்து ரசிச்சுக்கிட்டே அடபடபடான்னு சமையல் பண்ணி என் பையனுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்தாச்சு. அவனை ஸ்கூலுக்கு அனுப்ப போகிறேங்க. இது என்னப்பான்னு பார்த்தீங்களா, இன்னைக்கு பிளான் பண்ணிகிட்டே இருக்கேன். இதெல்லாம் எங்கே வைக்கிறது? திருப்பி இங்கிட்டு வைக்கலாமா, இல்லை அங்கிட்டு வைக்கலாமா, இது எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணலாமா அப்படின்ட்டு உங்களுடைய ஐடியாவை சொல்லிட்டு போங்க. பாய்.